ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் பொன் ஜெய்சிங். இன்னைக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிற ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு நம்ம அனைவருக்கும் பிள்ளைங்க இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆண் மகன்கள் இருப்பாங்க. அந்த பசங்க ஒரு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் போது அந்த பசங்க ஒரு ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற பசங்க இருக்காங்க. இதேமாதிரி ஜிம்முக்கு போகணும் அப்படின்ற பசங்க சந்தோஷமா நீங்கள் ஜிம்முக்கு சேர்த்து விடுங்க. ஆனால் பெற்றோர்கள் அதில் ஒன்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று அதில் இருக்குது. இந்த ஜிம் வந்து உடல் பயிற்சி கூடம் ரொம்ப ஒரு அத்தியாவசியமாக மக்களுக்கு தேவையானது, அதுவும் இளைஞர்களுக்கு தேவையானது. ஆனால் இந்த ஜிம்முக்கு போகிற பசங்களுக்கும் ஒரு சில அறிவுரைகளை கண்டிப்பாக இந்த பெற்றோர்கள் சொல்லி ஆகணும். அது என்னன்னாக்கா, அந்த ஜிம்முக்கு போகிற பசங்க ஜிம்முக்கு போன உடனே ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, பாடியை பில்டு பண்ண நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இயற்கையாக உடம்புக்கு புரோட்டீனை எடுத்துக்கிட்டு அதன் மூலம் பாடியை டெவலப் பண்ணணும்னு இந்த பசங்க யோசிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்தில் பசங்க ஜிம்முக்கு போய் சேர்ந்தானாக்கா உடனே மாஸ்டருக்கு, ஜிம் மாஸ்டர்கிட்ட போய் கேட்டு புரோட்டீன் பவுடர் எங்களுக்கு வாங்கி கொடுங்க, புரோட்டீன் பவுடர் நாங்கள் சாப்பிட்டா தான் உடம்பு எங்களுக்கு ஏறும் அப்படின்னு புரோட்டீன் பவுடரை அளவுக்கு அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த புரோட்டீன் பவுடர் ஓரளவுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அது மூலியமாகவும் உடம்பு ஏறலைன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக எதுக்கு போகிறாங்கனாக்கா கிரியேட்டின் பவுடர். அந்த கிரியேட்டின் பவுடரை அது வந்து த்ரீ எம்ஜி தான் எடுக்கணும். பட் ஆனால் இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பூன் கணக்கில் எடுக்கிறது, எடுத்து போட்டு அப்போ தான் குயிக்காக டெவலப் ஆகும், மசில்ஸ் க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு இந்த கிரியேட்டின் பவுடர் வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கிறாங்க. இதேமாரி எடுக்கிறதால என்ன ஆகுனாக்கா கிட்னி வந்து ஃபுல்லாக பசங்களுக்கு நிறைய அடி வாங்குறதுக்கு, பாதிப்பாகிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. இது நம்மளுக்கே தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. ஏதோ பவுடர் வாங்கின்னு வரான், உட்காந்து சாப்பிட்றான் அப்படின்னு நினைப்பீங்க, ப்ரோட்டீன் பவுடர் வாங்கின்னு வரான் சாப்பிட்றான்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து இந்த பவுடர் வந்து நல்லதுதான், ப்ரோட்டீன் பவுடர் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் அளவுக்கு அதிகமாக ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறதும், அதேமாதிரி இந்த கிரேட்டின் பவுடர் வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கிறதும் பெரிய ஆபத்தில் போய் முடியும். இதுக்கும் மேலே இந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாடி டெவலப் பண்ணுறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இந்த ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன், இதேமாதிரி நிறைய இந்த பாடி மசில்ஸ் க்ரோத் பண்ணுறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ஆக இன்னைக்கு வந்து ஜிம்முக்கு போகிறதுல வந்து பெற்றோர்கள் வந்து பசங்க ஜிம்முக்கு போகிறாங்க, உடம்பு நல்லா டெவலப் பண்ணுறாங்கன்னா சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் வந்து பசங்க எப்படி உடம்பு டெவலப் பண்ணுறாங்கன்றது முக்கியமாக நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த ப்ரோட்டீன் பவுடர், இந்த கிரேட்டின் பவுடர், இந்த இன்ஜெக்ஷன், இந்த ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன், இதேமாதிரி இன்ஜெக்ஷன்லாம் அவங்க வந்து குத்திக்கிட்டு உடம்ப டெவலப் பண்ணாங்கனாக்கா கண்டிப்பாக நாளைக்கு வந்து பிற்காலத்தில் அவங்களுக்கு பெரிய சைடு எஃபெக்ட் ஆகும். இன்னொன்று, இன்னைக்கு ஸ்டேஜ் ஏறுற ஏறுற பசங்க பசங்களை பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்னைக்கு நார்மலாக இன்னைக்கு ஒரு ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அவங்க போய் ஸ்டேஜ் ஏறுறாங்கன்னா அவங்க அந்த இதுலேயே கடைசி பத்தாவது இடத்துக்கோ இல்லை அதிகபட்ச கடைசி இடம் எதுவோ அதுதான் போவாங்க. என்ன காரணம்னா அந்த ஸ்டேஜ் ஏற மற்ற அனைவருமே அதில் மேக்சிமம் அதில் வந்து இந்த பவுடர்ஸு, இந்த இன்ஜெக்ஷன் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இன்னைக்கு ஸ்டேஜ் ஏறுறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ப்ரைஸ் அடிக்க முடியும்னு பண்ணுறாங்க. அதனால இதனால அந்த இளைஞர்களுக்கு பிற்காலத்தில் வந்து நிறைய பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இதை மாஸ்டர்களும் சொல்லுவாங்க, ஜிம் மாஸ்டரும் சொல்லுவாங்க. பட் ஆனால் அதையும் மீறி வந்து இந்த பசங்க நிறையா உட்கொள்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து இந்த வெளியே இந்த கஞ்சா, இந்த போதைப் பொருள் இதெல்லாம் தான் பசங்களை உடம்ப அழிக்கும். நம்ம ஜிம்மு குடிமை விட்டுட்டோம், பையன் நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் யோசிச்சா கூட இதுலேயும் ஒரு பெரிய ஆபத்து இருக்குதுன்றதை நான் இன்னைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆகவே இன்னைக்கு ஜிம்முக்கு அனுப்புகிற பசங்க, ஜிம்முக்கு அனுப்புகிற பெற்றோர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது பசங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். ஜிம்முக்கு போகிற தப்பே கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது தப்பே கிடையாது, ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான தேவை. ஆனால் இதேமாரி இந்த கிரியேட்டின் பவுடர், இந்த ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க உடம்பை டெவலப் பண்ணி அழகை மேம்படுத்தி காட்டணும்னு இன்னைக்கு இளைஞர்கள் சமுதாயம் வந்து இன்னைக்கு அதில் தான் இன்னைக்கு இருக்குது. ஆனால் அது வந்து உடம்பை மிக ஒரு நாற்பது வயசு கழித்து பார்க்கத்தோம்னா பெரிய லெவலில் கிட்னி லிவர்லாம் வந்து பாதிப்பு அடையிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பியும் கூட இதேமாரி இந்த கிரியேட்டின் பவுடர் அதிகமாக சாப்பிட்டு இன்னைக்கு வந்து நம்ம கூட இல்லை உலகத்தில், அந்த அளவுக்கு அந்த பா பாதிப்பு வந்திருக்குது. ஆகவே இன்னைக்கு பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டியது வந்து நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்கள் பசங்க வந்து இன்னைக்கு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமை ஆகலை அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த மாரியான ஒரு பவுடர்களுக்கு அடிமை ஆகிட்டா கூட அதனாலையும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு நான் இன்னைக்கு சொல்ல வரேன். ஆகவே நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. சப்போஸ் நீங்கள் பசங்க வீட்டில் பாக்ஸ் பாக்ஸாக தான் வைக்கிறாங்கன்னா அது என்னது ஏது அதில் என்ன இருக்குது, அந்த பவுடரை வாங்குங்க, அந்த டாக்டர்கிட்ட போய் காட்டி காட்டுங்க. இது மாதிரிலாம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் யூஸ் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.